அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஆன்மீக பதிவு என்ன அப்படின்னா, நந்தவனத்துக்கு சிவபெருமானும் பார்வதி தேவி வந்தாங்களாம். அப்போ வந்து வில்வ மரத்துக்கு கீழே சிவபெருமான் உட்கார்ந்துருந்தாராம். அப்போ உட்கார்ந்திருந்த நேரத்துல காற்றினுடைய அசைவுனால வில்வ இலைகள் வந்து சிவபெருமான் மேல விழுந்துச்சாம். சிவபெருமான் ரொம்ப மகிழ்ச்சியானாராம். அதே மாதிரியே ஒரு குரங்கு என்ன பண்ணுச்சா, குறும்புத்தனமான குரங்கு, குரங்குனாலே குறும்புத்தனம் தான். அந்த குரங்கு என்ன பண்ணுச்சான், சின்ன சின்ன வில்வ இலைகளா எடுத்து எடுத்து சிவபெருமான் மேல போட்டுச்சான். போட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைந்த சிவபெருமான் அதுக்கு என்ன வர வேணும்னு கேட்க போறப்ப அதுக்கு வந்து குரங்கு, அதுக்கு அவ்வளோ அறிவெல்லாம் கிடையாது, அதனால நல்லறிவு பெருகட்டும்னு மொதல் வரத்தை கொடுத்தாரு. கொடுத்துட்டு உனக்கு என்ன வர வேணும் அப்படின்னு சொல்லி அந்த குரங்கு கிட்ட கேட்க, அதுக்கு வந்து அப்ப ஐயா நீங்க தான் எனக்கு வரம் கொடுத்தீங்க, அதனால நீங்களே எனக்கு இன்னொரு வரத்தையும் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்க, நீ ஒரு அடுத்த ஜென்மத்துல அரசனா போற அப்படின்னு சொல்லி கொடுத்தாரா சிவபெருமான். அதே மாதிரி அந்த குரங்கு என்ன கேட்டுச்சான், நான் அரசனா பிறந்தாலும் உங்களை பார்த்த இந்த திருமுகமான இந்த குரங்கு மூஞ்சி தான் எனக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிச்சான். அதே மாதிரி வில்வ இலையை போட்டு பூஜை பண்ண அந்த குரங்கு அடுத்த ஜென்மத்துல அரசனா பிறந்து குரங்கு முகத்தோட பிறந்துச்சு அப்படின்றதையும் இன்னும் வரையும் வரலாற்று செய்திகள்ல இருக்கு. அதனால சிவபெருமான்கிட்ட எது வேண்டதா இருந்தாலும் வில்வேலைகளை போட்டு வேண்டுனா கண்டிப்பா நடக்கும்ன்றது இந்த கதையிலிருந்து தெரிஞ்சுக்கிட்டு, இது உங்ககிட்ட நான் சொன்னதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் தேவிராஜ். ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி சவாய்ப்பட்டியில் நான் 8ஆம் வகுப்பு பயின்று உள்ளேன். உங்கள் சிந்தனையில் நான். நன்றி, வணக்கம்.